ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்ன மாதிரி ஒரு வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? இந்த முன்னாலெல்லாம் வந்து நம்ம மழை பெய்கிறப்போவோ இல்லைன்னா புயல் அடிக்கிறப்பையோ வந்து டிவியில் வெதர் ரிப்போர்ட்டு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்ப்போம், மழை குறையுமா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாருமே இன்னைக்கு எவ்வளோ டிகிரி வெயில் கூடியிருக்கு, வெயில் குறையுமா இல்லையா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு வந்து வெப்ப அலை வீசுது. இந்த வெப்ப அலை வீசுறதுக்கு என்ன காரணம்னா, உலகத்தில் வந்து குளோபல் வார்மிங் வந்து அதிகரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் எல்னினோ. இந்த எல்னினோ அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இது வந்து ஒரு ஸ்பானிஷ் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா சிறுவன்னு அர்த்தம். அந்த அதாவது அமெரிக்காவோட NOAA, அதாவது நேஷ்னல் ஓசானிக் அட்மாஸ்பியரிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2023 தான் வந்து எல்னினோ ஆண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2023 முடிஞ்சக்கப்புறமும் 2024 இந்த வருஷத்துலேயும் எல்னினோ ஆண்டோட பாதிப்பு உணரப்படுதோன்னு நமக்கெல்லாம் தோணுது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பசிபிக் பெருங்கடலோட மேல் பரப்பில் நிலவுற வெப்பநிலை வந்து சாதாரணமாக பசிபிக் பெருங்கடலோட மேல் பரப்பில் என்ன வெப்பநிலை இருக்கும்னா, 26 டிகிரி செல்சியஸ்லேருந்து 27 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் வெப்பநிலை வந்து இருக்கும். ஆனால் அதுக்கு மேலேயும் கூடுனா அதுக்கு பேர் தான் எல்னினோ. அதாவது 32 டிகிரி செல்சியஸ்லேருந்து 34 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுனா அதுக்கு பேர் தான் எல்னினோ. 34 டிகிரிக்கு மேலேயும் போனால் அதுக்கு பேர் சூப்பர் எல்னினோன்னு சொல்கிறாங்க. இந்த வெயிலையே நம்மளால் தாங்க முடியல, இதுக்கு மேலேயும் வெயில் அடித்தா என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பசிபிக் பெருங்கடலோட அதாவது பசிபிக் பெருங்கடல் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கடல். அங்கே வீசுகிற பலத்த காற்று, அதோட திசை மற்றும் வெப்பநிலை உலகத்தோட மொத்த வானிலையையே பாதிக்குது. அடிக்கிற அனல் காற்றுக்கு வந்து எல்னினோ மட்டும் காரணம் கிடையாது. கிளைமேட்டிக் சேஞ்சஸ், அதாவது காலநிலை மாற்றமும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது காலநிலை மாற்றம்னா காற்றுல வந்து காலநிலை மாற்றத்தால் காற்றுல carbon di oxide, methane gas மற்றும் நைட்ரஸ் ஆக்சைடு ஓட அளவு அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக உலகத்தோட வெப்பநிலை வந்து 1.5 டிகிரி செல்சியஸாக அதிகரிச்சிருக்கு. இந்த வெப்பத்துக்கு இது மட்டும் காரணம் கிடையாது. அடிப்படையாக என்ன மாதிரி காரணம்னா, இருக்கிற இந்த வெயில் அடிக்கிறதுக்கு அதுக்கு அடிப்படையான காரணம் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறது, அதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரோஃப்ளோரோ யூசேஜ், இதெல்லாம் தான் காரணம்னு நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. வெயில் அடிக்கிறதுக்கு காரணம்னு நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கமும் அவ்வளோ நல்ல வேப்ப மரம், அதுக்கப்புறம் நிறைய மரம்லாம் இருக்கும். அந்த மரத்தெல்லாம் பாதாள சாக்கடை போடுறோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வெட்டிட்டாங்க. இப்போ பார்த்தா அங்கே வெயில் ரொம்ப பயங்கரமாக அடிக்குது, ஓவர் சூடாக இருக்குது. இப்படி இருந்தால் என்ன ஆகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொன்று, இன்னும் வெப்பலை இன்னும் ஒரு 5 நாளைக்கு வீசும், அதுக்கப்புறம் 4 நாளைக்கு வீசும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த வெப்ப அலை எப்போ தான் நிற்கும்னு தெரியல. ஆமாம், தெரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் வாஷ் பேசினில் அப்படியே தண்ணி திறந்தா அது வந்து தனியாகவே வரவே மாட்டேங்குது. சூடாக அப்படியே வெந்நி மாதிரி வருது, கொதிக்க கொதிக்க வருது. அது சாப்பிட்டுட்டு கை கழுவ போனால் அப்படி தான் வருது. என்ன பண்ணுறது, இப்படி வெயில் அடிக்குதே, அப்புறம் வெந்நி மாதிரி வராமல் எப்படி வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள் மக்களே.
தமிழகத்தில் இன்று வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமீப காலமாக நாடு முழுவதும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. பல மாநிலங்களில் வெப்ப அலையும் வீசி வருவதால் பொதுமக்கள்
முடியல, முடியல.